வணக்கம் நண்பர்களே, Welcome to Cric Story Tamil. ராஜ்யம் செய்யப்போவது யாரு? ராஜ்கோட் மைதானத்தில் நடந்த இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டி ஒரு செம்ம த்ரில்லர். ஒரு கட்டத்துல 118 ரன்னுக்கு 4 விக்கெட் விழுந்தப்போ இந்தியா 200 ரன்னை தாண்டுறதே கஷ்டம்னு நினைச்சோம். ஆனா அங்கதான் ஒரு கிளாஸ் இன்னிங்ஸ் பிறந்தது. லோக்கல் பாய் ரவீந்திர ஜடேஜா கோட்டை விட்ட இடத்துல KL Rahul நங்கூரம் மாதிரி நின்னு ஒரு அபார சதத்தை விளாசி இருக்காரு. ஆட்டம் எப்படி இருந்துச்சு? முழு விவரத்தையும் பார்ப்போம். முதல்ல டாஸ் ஜெயிச்ச நியூசிலாந்து கேப்டன் பிரேஸ்வெல் இந்தியாவை பேட்டிங் செய்ய அழைச்சாரு. ஆரம்பத்துல 5 ஓவர்ல வெறும் 10 ரன் தான். கைல் ஜேமிசன் அப்படியே பந்தை ஸ்விங் பண்ணி இந்தியாவை கட்டி போட்டாரு. ஆனா அடுத்த 5 ஓவர்ல ரோஹித்தும் கில்லும் சேர்ந்து 47 ரன்கள் விளாசி பவர் பிளே வை 57க்கு கொண்டு போனாங்க. கேப்டன் ரோஹித் சர்மா நல்லா ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா 24 ரன்ல கிறிஸ்டியன் கிளார்க் பந்துல அவுட் ஆகி ஏமாற்றம் அளிச்சாரு. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம பிரின்ஸ் ShubmanGill தொடர்ந்து இரண்டாவது அரை சதத்தை அடிச்சு அசத்துனாரு. அவரும் 56 ரன்ல அவுட் ஆகஸ்ட். இந்தியாவுக்கு அங்கதான் கஷ்ட காலம் ஆரம்பிச்சது. நண்பர்களே, ராஜ்கோட் பிட்ச் மெதுவா மாற ஆரம்பிச்சது. ViratKohli சச்சினின் சாதனையை முறியடிச்சு நியூசிலாந்துக்கு எதிரா அதிக ரன் எடுத்த இந்தியர்ன்ற பெருமையை இன்னைக்கு வாங்குனாரு. ஆனா கிறிஸ்டியன் கிளார்க் ஒரு மேஜிக் ஸ்பெல் போட்டாரு. ஸ்ரேயாஸ் ஐயர் 8 ரன்ல அவுட். அடுத்து ViratKohli 23 ரன்ல போல்ட். கோலி போல்ட் ஆனப்போ ஸ்டேடியமே அமைதி ஆகிடுச்சு. 118 ரன்னுக்கு 4 விக்கெட். இந்தியா ஒரு பெரிய சரிவை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. நியூசிலாந்து பவுலர்ஸ், குறிப்பா அந்த அறிமுக ஸ்பின்னர் ஜெய்டன் லெனாக்ஸ் ரன்னே கொடுக்காம செம்மையா டைட் பண்ணாரு. இந்த இக்கட்டான சூழ்நிலையில்தான் KL Rahul கூட ரவீந்திர ஜடேஜா ஜோடி சேர்ந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் பொறுமையா விளையாடி 73 ரன் பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. ஜடேஜா 27 ரன்ல அவுட் ஆனாலும் ராகுல் விடல. அறிமுக வீரர் நிதிஷ் குமார் ரெட்டி கூட சேர்ந்து அதிரடியை ஆரம்பிச்சாரு. கடைசி 10 ஓவர்ல இந்தியா 85 ரன்கள் குவிச்சுது. அதுல ராகுலோட அதிரடிதான் ஹைலைட். 87 பந்துல ஒரு சிக்ஸரோட தன்னோட 8வது ஒருநாள் சதத்தை பூர்த்தி செஞ்சாரு ராகுல். இதனால இந்தியா 50 ஓவர் முடிவுல 284 ரன்கள் எடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல 230 வரும்னு நினைச்ச ஸ்கோரை ராகுல் தன்னோட தனி ஆளா 284க்கு கொண்டு போயிட்டாரு.
நியூசிலாந்து தரப்புல கிறிஸ்டியன் கிளார்க் 3 விக்கெட் எடுத்தாரு. அறிமுக வீரர் லெனாக்ஸ் 10 ஓவர்ல வெறும் 42 ரன் மட்டும் கொடுத்து 1 விக்கெட் எடுத்து அசத்துனாரு. ஆனா டெத் ஓவர்ல அவங்க கொஞ்சம் சொதப்பிட்டாங்கன்னே சொல்லணும். ராஜ்கோட் வரலாற்றை பார்த்தா இங்க இரண்டாவது பேட்டிங் செஞ்ச அணி ஜெயிச்சதே கிடையாது. 284 ரன் ஒரு நல்ல டார்கெட் தான். ஆனா நியூசிலாந்து பேட்டிங் வரிசை ரொம்ப வலுவா இருக்கு. இந்தியா இந்த தொடரை இங்கேயே கைப்பற்றுமா? இல்ல நியூசிலாந்து பதிலடி கொடுக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? KL Rahul-ஓட இந்த மீண்டு வந்த இன்னிங்ஸ் பத்தி உங்க கருத்து என்ன? இந்தியா இந்த மேட்சை ஜெயிக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கிரிக்கெட் பத்தின அப்டேட்ஸ்க்கு நம்ம CricStoryTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.